ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த பார்த்தீங்களா, இந்த காரப்பொடி மீன் தான் வாங்கிட்டு வந்தேன் நிறையா. இதை வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் அவியல் செய்யலாம். இந்த அவியல் வந்து ரொம்ப நல்லதுங்க. பால் ஊட்டும் தாய்மார்கள்லாம், பிள்ளைக்கு பால் கொடுக்கவங்கெல்லாம் இதை சாப்பிட்டு வரும்போது நல்ல பால் ஊறும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. வாங்க இந்த அவியல் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம். இந்த மீனை சுத்தம் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இந்த பாருங்க, இந்த சைடில் இருக்க சிறகு எடுத்துடணும். இந்த பக்கம் இருக்கிற சிறகையும் நம்ம மெதுவாக அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இந்த வயிற்று பக்கம் ஒரு வெட்டு வெட்டிட்டோம்னா போதும். இந்த பாருங்க, இந்த குடல் அப்படியே கையை விட்டு இதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும் க்ளீனாக. தலை பக்கம் இருக்கிற இந்த இதெல்லாம் அப்படியே நம்ம கழுவும் போது அப்படியே அலசி விட்டுக்கிடலாம். மற்றபடி இந்த பூவெல்லாம் எடுக்க வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால பூ எடுக்கலை. அப்புறம் இந்த வாழையும் இப்படி கட் பண்ணிடுறேன். இந்த இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, இதோட வேலை ஈஸியாக முடிஞ்சுது. இப்படியே ஒவ்வொரு மீனாக நம்ம கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு, காரப்பூச்சி மீனை. இனிமேல் இதுக்கு வேண்டிய புளி எல்லாம் ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். மீனை பொறுத்து புளி ஊற்றிக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயும் மூணு வெள்ளை பூடும் கீறி வச்சிருக்கேன். இதை ஒரு கொரகொரப்பாக அரைச்சி இட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். பூண்டும் பச்சை மிளகாயும் இதை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்குவோம். இந்த மீன் அவியல் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சாலை மீன், நெத்தி மீன்லாம் சாப்பிட்ருப்போம், அதை விட இது டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த மீனை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இது சட்டு புட்டுன்னு வேலை முடிஞ்சிருங்க, ரொம்ப நேரம் எடுக்காது. மீன் வேகிறதும் அஞ்சு நிமிஷத்துல வெந்துடும். இது நம்ம தண்ணிலாம் நம்ம புளி தண்ணிலாம் நமக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை வச்சு ஒரு ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப அருமையா இருக்கும். லேசா மீனை உடனே கிண்டக்கூடாது, லேசா இப்படி கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப கிண்டி விட்டா உடஞ்சிரும். ஏன்னா இது சின்ன மீன்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இந்த மீனை ரசம் வச்சும் சாப்பிடுவாங்க, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல சத்தும் கூட. இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம்னா குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்க.
எங்கள் ஊர்லலாம் இந்த மீன் நிறைய கிடைக்கும். நாங்கள் நிறைய வச்சு சாப்பிடுவோம். செஞ்சு சாப்பிடும்போது மீனோட டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் முள் இருக்கும், முள் இருந்தாலும் டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். நல்லா கொதிச்சு வருது. கொஞ்ச நேரம் மீன் நல்லா வேகட்டும். லேசாக அப்படி பரட்டி விட்டுக்கலாம். காரம் நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்ல உரைப்பு இந்த காரம். காரத்துக்கு உரைப்புக்கு நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்ல உரைப்பா இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு உரைப்பு தேவையோ அந்த அளவுக்கு உரைப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் ஓரளவுக்கு வெந்துருச்சு. தீயை கொஞ்சம் மீடியமா வச்சுக்கோங்க. தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சிருக்கேன், ஒரு கால் கப் அளவுக்கு. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். லேசா அடி கிண்டி விட்டுக்கலாம். தீயை ஹையில் வச்சா உடஞ்சிரும் ரொம்ப மீன். அதனால லேசாக அப்படி கிண்டி விட்டுக்கிடுவோம். மீன் அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். இதை நம்ம தாளிக்க போறது இல்லை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா மணமாற லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான காரப்பொடி காரப்பூச்சி அவியல் ரெடி. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.